என்னுடைய மனைவி ராதிகா அவர்கள் வந்து சிறந்த நடிகை அவங்க ஒரு சோலோவாக அவங்கள வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அவங்கள வந்து ஒரு நேஷ்னல் அவார்டு வாங்குற மாதிரி ஒரு படத்தை இயக்கணுன்ற எண்ணம் நிறைவேறும் நான் நினைக்கிறேன் அதுக்கான வேலையை பார்த்துட்டு சார் சார் இங்கே சார் வாழ்த்துக்கள் சார் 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 இங்கே பேசிட்டு வரேன் பஸ் சார் சார் அதுக்கு என்ன ஆஃபீஸராக போடணும்னு தெரியல பட் இருந்தாலும் பார்க்குறோம் சரி சார் முதல்ல வாழ்த்துக்கள் நூற்றம்பது படம் நன்றி பேசு இந்த நூற்றம்பது படத்தில் நிறைய கேரக்டர்ஸ் நீங்கள் நடிச்சிட்டீங்க பொலிட்டிஷியனா போலீஸ் அப்படி எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ் இது வரைக்கும் இது இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் இல்லை ரொம்ப நாளாக என் மனசில் இது மாதிரி ஒரு இது இருக்குது அப்படிங்கிறது தான் இருக்கா அது இயக்குனர்கள் தான் பஸ் கேட்கணும் ஏன்னா ஒரு ஆக்டரை வந்து கிரியேட் பண்ணுறது இயக்குனர்கள் அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கதையை அவருக்கு சொல்லி ஈ கேன் ஆல்சோ பெர்ஃபார்ம் இன் திஸ் கேரக்டர் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வரணும் ஸோ அதுதான் நடிகன் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து ஐ நாட் காட் சம்திங் டு கீவ் மை வெரி பெஸ்ட் அப்படின்றது இன்னும் எனக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் தேங்க் யூ சார் ஆமாம் கொலை பண்டபைத்து தமிழ்நாட்டில் அதிகமாக கொலை நடக்குதுன்னு சொன்னீங்க அதர் ஸ்டேட்டில் கொலைகளே எல்லா இடத்துலையும் நடக்குது குலை நடக்குதுன்னு சொன்னாங்க அதனால் தமிழ்நாட்டில் அதிகம் இங்கே ஒரு செய்தி இங்கே வந்துட்டு இப்போ கூட வரும்போது வந்து ஆழ்வார்க்குழ்ச்சி தென்காஜி மாண நடந்துச்சுன்னு சொன்னனால இருக்குன்னு சொல்லிட்டு பஸ் தப்பு எல்லா பக்கமும் நடக்குது கொலை அமெரிக்காவிலேயே நடக்குது சார் சார் வாழ்த்துக்கள் நூற்றம்பதாவது படம் இதே மாதிரி இரநூறு இரநூத்தொம்பது நிறைய பண்ணுன்னு வாழ்த்துரும் சார் சார் நூறாவது படம் தலைமகன் நல்ல பெருசாக பிரம்மாண்டமாக நடந்தது நூற்றம்பதாவது படம் எளிமையாக நடக்க காரணம் என்ன உங்களுக்கு நண்பர்கள் நிறைய அவங்க கூட நடிச்ச ஹீரோயின்ஸு டைரக்டர் ப்ரொடியூசரு ஒரு நேரி இடத்துல ரொம்ப பெருசாக நடத்திருக்கலாமே சார் இல்லை சார் அதை பற்றி என்னை பொறுத்த வரைக்கும் கொண்டாட வேண்டிய நேரத்தில் கொண்டாடுறதில்ல கொண்டாடணும்னு நினச்சா கொண்டாட முடிகிறது அவ்வளோதான் பஸ் சார் சரஸ் சார் குழப்பமாக இருக்குல்ல ம் சரி சார் எனக்கே புரியல அப்படி இப்படி புரியல சார் சொல்லுங்கள் ஸ்மைல் மேன் எஸ் சார் ரெண்டாயிரத்து இருபத்தி மூணில் வந்து இங்கிலீஷ் படம் வந்தது அது வந்து பிரம்மாண்டமாக பேசப்பட்டது வில்லியம்ஸ் நடிச்சிருந்தார் ஏ இப்போ வந்து டைட்டில் வந்து டைட்டிலுக்கு பஞ்சமா இல்லை கதைக்கு பஞ்சமா ஏன்னால் வந்து படம் வந்துச்சு அது எதுவுமே நல்லா பிரம்மாண்டம் போயிடுச்சு படம் வந்துடுச்சு அதில் அதுதான் சார் ஏன்னா தமிழில் கேட்குறீங்களா சார் இப்போ வந்து தமிழில் அதே மாதிரி தான் இதான் டைட்டில் இல்லை ரஜினி சார் கூலி வைக்கணுன்றது என்ன அவசியம்னா அதுக்கு காரணம் இருந்திருக்கு அதை வச்சிருக்காங்க இங்கே எப்போ பார்த்தாலும் நான் சிரிச்சிட்டு இருக்கேன் எங்கள் குருவேக சிரிச்சுட்டு இருக்காங்க பார்த்தாரு ஸ்மைல் மேன் பேர் பண்ணிச்சுன்னா வச்சுட்டாரு சார் சரஸ் சார் ம் ஆ என்பது வந்து சகோதரர் வாங்க

நம்ம வந்து காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான் இல்லையா நம்ம எடுக்கிறது எல்லாமே நல்லா வரணும் தான் எடுப்போம் யாரும் வந்து ஃப்ளாப் படம் கொடுக்கணும்னு யாரும் படம் எடுக்கிறது இல்லை ஆல் டெடிக்கேஷன் உழைப்பு உண்மையான உழைப்பு நேர்மை எல்லாம் இருந்திருக்கும் ஆனால் மக்களை வந்து விரும்பலைன்னு ஒன்றும் பண்ண முடியாது ஸோ தட் இஸ் நாட் அ ப்ராப்ளம் ஒரு மிஸ்டேக்காக எனிபடி நாம் எப்படி கொடுக்குறோன்றதை வந்து ஆடியன்ஸ் ரிப்போர்ட் வந்து தனியாக இருக்குது ஏன்னா இன்றைக்கி எல்லாமே மொபைல் ஃபோன் வச்சுருக்கவங்களாம் ரிப்போர்ட்டர்ஸ் சரியா அப்போ வந்து யார் ரிப்போர்ட்டு நம்மளுக்கே தெரியல ஆனால் அவங்க வந்து கருத்து சொல்லலாம் உள்ளே உட்காந்து மச்சான் உள்ளே வந்துடறாத கேவலமாக இருக்குன்னு அவன் சொல்கிறான் நம்ம எப்படி கண்ட்ரோல் எல்லாம் நான் வந்து ஜஸ்ட் ஜென்ரலாக சொல்றேன் எதுவும் சொன்னா வந்து சில சமயம் நடக்காதுன்னு வாங்க எனக்கு வீட்டில் கூட கேட்பாங்க என்னங்க எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க இல்லை முடிஞ்ச பிறகு சொல்றேன்னு ஏன்னா லிப் இந்த கப் அந்த கப் இங்கே தான் இருக்கும் காஃபி இருக்கும் எடுத்து குடிக்கிறதுக்கு கொட்டிடும் ஆனால் சொல்லாம இருக்கிறது பெட்டர் அந்த மாதிரி நான் தலைவரா புரிஞ்சு திரிச்சிடாதீங்க அதிக எனக்கு நன்றியோட கேட்டுக்கொள்கிறேன் தெரியல பாஸ் மறந்துட்டேன்

பட் அதை வச்சு நான் பேஸ் பண்ணி பண்ணேன்னா இப்போ வந்து எனக்கு அந்த படம் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ இந்த படம் கதை இப்படி தான் எடுப்பாங்க நான் வந்துடக்கூடாது ஸோ இடின் வாண்ட்டு மேக் எனி ஜட்மெண்டல் டிசிஷன்ஸ் இந்த கதை மீது நம்பிக்கை இருந்து இந்த படத்தை நான் செஞ்சிருக்கேன் சார் மாதிரி சுமைல் மன் பேர் வச்சிருக்கீங்க ஆக்சுவலாக இந்த சுமைலாக இந்த சிரிப்பு நடிகர்லாம் கூட சொல்லுவாங்க சார்லிஸா அப்படின்னு உள்ளுக்குள்ளார பயங்கர டெர்ரவாக இருப்பாங்கன்ட்டு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவ்வளோ உள்ள இந்த படத்துல சுமேல் யார் சாலி ஜாபின்னு டெரராக இருப்பார் அதான் அவர் உள்ளுக்குள்ளார ரொம்ப ஒரு சைக்கோத்தரமாக இருப்பார்ன்னு நான் பார்த்து பாஸ் நிறையா காமெடியான் நீங்கள் வெளியில் சிரிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளார கொஞ்சம் வன்மமாக இருப்பாங்க அந்த மாதிரி கேரக்டர் அந்த படம் நான் நல்லா சிரிச்சிகிட்டு இருக்கேன் பாஸ் வன்மமே இல்லை பாஸ் எனக்கு சந்தோஷமா இருக்கேன் பாஸ் உள்ளேயும் உண் உள்ளே ஒன்று விற்று பிறமொன்று பேசாதவன் தான் சார் நூற்றம்பதாவது படத்துலையும் நீங்கள் ஹீரோவாக நடிக்கிறீங்க வருங்காலத்தில் ராகுல் சார் வந்து ஹீரோவா நடிப்பாரா அவர் கூட சேர்ந்து நீங்க ஹீரோவா நடிப்பீங்களா அது ராகுல் வந்து இருபத்தி ஏழாம் தேதி படம் பார்க்க வரும்போது அவரை பார்த்து கேளுங்க சரி சார் இப்போ வந்து விமர்சனங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குறாங்க சார் பேச சொன்னா அவங்க வந்து என்னன்னா தனிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து குற்றம் சாட்டியே சொல்றாங்க அது நீங்க எப்படி பாக்குறீங்க ரொம்ப வருத்தமா இருக்கு சார் ஏன் பர்சனல் அட்டாக் இல்லாம நீங்க வந்து கிரிட்டிசைஸ் நீங்க இந்த படம் பார்த்த பிறகு கேவலமா நடிச்சிருக்காரு சரத்மான்னு சொன்னா நான் ஏத்துக்குவேன் உண்மையிலேயே சொல்றேன் ஐ ஒன்ட் பாதர் பட் தட் ஏன்னா அது உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கு நான் சரியாக நடிக்கலைன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கு தான் ஆகணும் இட்ஸ் கிரிட்டிசிசம் ஃபேர் கிரிட்டிசிசம் ஏற்றுக்குவேன் நான் என்ன பண்ண நேராக கொண்டு வந்து கேட்பேன் சகோதராக என்ன ப்ராப்ளம் என்ன பண்ணியிருக்கேன் என்ன பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன் கேட்பேன் நான் மன்னிட்ட பல தூரம் பேசியிருக்கேன் என்னுடைய ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பிள்ளை மேலே நடிச்சிட்டேன் தெய்வமெண்ட்டை பல தூரம் கேட்பேன் அந்த கூப்பிட்டு திட்டுவார் என்ன பண்ணி படம் பண்ணியிருக்கேன்னு கேட்பார் ஐ டேக் இட் வெரி பாசிட்டிவ்லி பட் அதே சமயத்தில் பர்சனல் போயிடக்கூடாது கூட அது அது என பர்சனல் லைஃப்பை அட்டாக் பண்ணுறது ரொம்ப தப்பு நான் நினைக்கிறேன் ஆ செல்வம் ஆ விழித்துக் கொண்டு விட்டீர்கள் சொல்லுங்க எல்லாமே நிக்கிது பஸ் மனசு இல்ல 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 அதாவது தனித்துவமா ஒரு படம் நிக்குது அது எந்த படம் தனித்துவாரணத்தினால இல்ல அப்படி பார்த்து நிறைய ஹிட் படத்தெல்லாம் சொல்லலாம் அப்புறம் அது மட்டுமா படம்னு சொல்லுவாங்க நாளைக்கு அப்புறம் வந்து ரவிக்குமார் படமா சொல்லுவேன் என்ன உருவாக்கிய செந்துநாதன் பத்தி சொல்லு நினைக்கலாம் கட்டபன் ஓடிச்சு மணிவாசன் இல்ல அவரை பத்தி சொல்லுன்னு சொல்லலாம் என்ன பொறுத்த வரைக்கும் நான் வந்து டெடிக்கேட்டடா ஒவ்வொரு பிறகு நல்லா வரும் தான் நடிச்சிருக்கேன் எனக்கு வந்து சந்தோஷம் தான் கேள்வி நல்லா இருக்கு ஆனா பதில் வேற மாதிரி சார் இப்ப இருக்கேஷன்ல அரசியல் வந்தாவே சினிமா விட்டு வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு ஆனா நீங்க அரசியல் இருக்கீங்க சினிமாவிலேயும் இருக்கீங்க ஜாலியா இருக்குல்ல எல்லாமே ஜாலியா பதில் சொல்லி உள்ளொன்று வைத்து புறம் பேசாமல் நிம்மதியா போயிட்டு இருக்கேன் பஸ் குழப்பம் கிடையாது நீங்கள் அடுத்த அரசியல் இதுக்கு வந்தீங்கன்னா உங்களை என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன் அது அந்த ட்ராக்கில் போகும்போது நிச்சயமா அதுக்கான பதில் பாராளுமன்ற நடந்ததுல இருந்து பேசுவேன் சொல்லுங்க சார் சரோத் சார் அதாவது நீங்கள் வந்து நிறைய படங்கள் ஜாதி படங்கள் டைட்டில் ஜாதி இருக்கும் கவுண்டர் பொன்னா கொக்கா அந்த மாதிரி சின்ன கவுண்டர்னு விஜயகாந்த் நடிச்சாரு தேவர் மகன் கமல் நடிச்சாரு மறுமலர்ச்சி பா மமுட்டி சார் நடிச்சாரு ஆனால் எல்லாம் இல்லாத ஜாதி வன்மம் இன்னைக்கு வர்ற படங்கள்லாம் பழச தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது தேவையா தமிழ் சினிமாவுக்கு முதல்ல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சமத்துவம் அதாவது சமத்துவம் தான் நான் என் பேசிக்கா அது வந்து நீங்கள் இங்கே உட்காந்துருக்க எல்லாரு கையை கீழே பார்த்தாலும் நான் சிவப்பு நேரத்தில் ரத்தம் ஓடும் இறைவனின் படைப்பில் நான் அனைவரும் ஒன்றென்ற தத்துவத்தை கொண்டேன் நான் அதை வந்து அழுத்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல பிகாஸ் ஒன்ஸ் அகேன் நீ கிப் ஆன் டிவைடிங் பீப்பிள் த த கண்ட்ரி க நாட் பிப் வான் அவ்வளோதான் சொல்லுவேன் மேடம்

யாருக்குமே எனக்கு என்னோட பேரு தெரியலன்னு எனக்கு தெரியும் எல்லாரும் என்ன பார்க்கும் மாலாக்கா இல்லைன்னா கண்ணமா தான் கூப்பிடாரு அப்போ இட்ஸ் ஜஸ்ட் தட் அந்த படம் முடிஞ்ச நிறைய சிம்லர் கேரக்டர்ஸ் பண்ணிட்டேன் பஷ என்னன்னா ஆ நான் ஒரு குழப்பம் இல்ல ஏ நோ நோ ஆல் சீக்கிரம் தாவே ஆனா அந்த கேரக்டருக்கு லைக் பெட்டரா வேற ஒரு கேரக்டர்ஸும் எனக்கு கிட்டுட்டுல அப்போ அதுதான் வாய் அது நீங்க நோட்டீஸ் பண்ணல அப்ப நான் படம் பண்ணிட்டேன் உடன்பிறப்ப கசரா தபுரா அந்த அந்த மாதிரி படம் பண்ணிட்டேன் இப்போ சிங்க ஒரு வேற ஒரு படம் பண்றாரு பட் இந்த படத்துல வேற ஒரு கேரக்டர் அப்ரோச் பண் பண்றப்போ ஐ சைட் அஃப்கோர்ஸ் சார் சுரேஷ் மோகன்

யாருக்கு சார் ம் அப்படியா எனக்கா ஆ ம் இல்லை எனக்கு வந்து அந்த கேரக்டர் வரல சார் கரெக்டர் திருத்தம் நான் வந்து பிரகாஷ் ராஜ் வந்து மணிரத்தம் சார் பண்ண சொன்னாங்க ஆ ஏன்னா என் கண்ணத்தில் குளிகொழுதுன்னு எம்ஜிஆர் மாதிரி இருக்கேன்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படி இல்லை பிரகாஷ் ராஜ் கேரக்டர் பண்ண சொன்னாங்க அப்போ இருந்த அரசியல் சூழலும் அந்த இது பண்ணும்போது வந்து அது சரியாக வருமா வராதான்னு எனக்கு புரியல வேற ஒன்றும் இல்லை கண்டிப்பாக பண்ணுறேன் நான் ஒரு படம் வச்சுருக்கோம் அது புரட்சி தலைவர் மக்கள் திலகம் வந்து என் கூட நடிக்கிற மாதிரி என் கூட என் கூட டிராவல் பண்ணுற மாதிரி ஒரு படம் ஸ்கிரிப்ட் வச்சுருக்கோம் அது நல்லா வரும் நம்பிக்கை எனக்கு இருக்குது அது வந்து டோட்டலாகவே வி கேன் க்ரியேட்டும் இன்ஏச்சி டிசைட் பண்ணிகிட்டு இருக்கோம்